லயன்ஸ் கிளப் சென்னை அவிஷ்கர் சார்பாக புதிய தலைவர் பதவியேற்கும் விழா சென்னை சேத்பட்டில் உள்ள மலையாளி கிளப்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். சிறப்பு அழைப்பாளர்கள் Lions Club Past Multiple Council Chairperson PMJF Lion GM Balaji Ratnam அவர்கள் மற்றும் Second Vice District Governor PMGF Lion S Bose அவர்கள் கலந்து கொண்டார்கள். லயன்ஸ் கிளப் சென்னை அவிஷ்கர் 2024 முதல் 2025 ஆண்டுக்கான புதிய தலைவராக பிரபல வழக்கறிஞர் லயன் டாக்டர்.M.S.சையத் ஜாஃபர் அவர்கள் பதவியேற்றார்.
Meeting is இங்க வந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இது உண்மையாவே நான் வந்து ஒரு 3 வருஷம் முன்னாடி என்ன லயன்ஸ் கிளப்புக்கு வந்து மதிப்புக்குரிய அண்ணன் திரு ஸ்டான்லின் அவர்கள் தான் என்னை வந்து இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. ஆனா உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு. நான் நினைக்கிறேன் அவர் எதிர்பார்த்ததை நான் வந்து செஞ்சு முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் வந்து இங்க லயன்ஸ் கிளப் அவிஷ்காருடைய தலைவராக வந்திருக்கேன். உண்மையாவே ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாகவும் இருக்கு. அதே போல அன்புக்குரிய அண்ணன்னு சொல்லலாம், திரு போஸ் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேல வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரு. என்னைக்கும் சரி, நான் வந்த first day of first sight சொல்லுவாங்க, பார்த்த ஃபர்ஸ்ட் டேல இருந்து எனக்கு வந்து ஒரு பொறுப்பா ஒரு வேலை ஒண்ணு கொடுத்தாரு. நான் இது வரைக்கும் உண்மையாவே எங்கேயும் போய் வேலை செஞ்சதில்ல. இப்ப ஜாஃபர் இந்த அட்டைங்கெல்லாம் தூக்கி கொஞ்சம் அங்க வச்சு ஹெல்ப் பண்ண சொன்னாரு. இம்மிடியட்டா நானும் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சேன். அன்னில இருந்து தான் நான் வந்து போஸ் சார் கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கல, அந்த வேலை செஞ்ச காரணத்தால தான் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்னு நினைக்கிறேன் உண்மையாவே. ஏன்னா மக்களை வந்து எப்படி போய் அணுகணும், எப்படி சேவை செய்யணும், வெறும் சேவை ஒண்டி செஞ்சா பத்தாது, மக்கள்கிட்ட வந்து அணுக வந்து நம்ம வந்து கத்துக்கணும் உண்மையாவே. எப்படி அவங்களுடைய நல்லது கெட்டது, அவங்களுடைய எல்லாரும் வந்து எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை நம்ம பேசும்போதே நம்ம தெரிஞ்சுக்கணும். அது உண்மையான ஒரு பெரிய ஒரு டேலண்ட். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஹிடன் டேலண்ட் நம்ம போஸ் சார் கிட்ட இருக்கு. உண்மையாவே பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு கிளப்பா போறாரு, ஒரு கிளப்பை பத்தி யாரும் அவர்கிட்ட ஏதோ முறையிடுறதில்ல, பேசுறது இல்ல. ஆனா அந்த கிளப்போடைய பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. நான் ரொம்ப ஷாக்கா இருக்கேன். அங்க உட்காந்து நான் பார்க்கும்போது அவிஷ்காருடைய என்னென்ன பிளஸ் இருக்கு, என்னென்ன மைனஸ் இருக்கு, தெளிவா கிளியரா டிரான்ஸ்பரன்சி அது போய் எல்லாருக்கும் சேர்ற மாதிரி பேசினாரு. Sir, hats off to you sir, very happy sir, very happy sir, thank you so much sir. அதே போல வந்து இங்க வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து என்னோட நெஞ்சாத நன்றிகள்.
புதிய செயலாளர் லயன் எஃப் லாரன்ஸ் அவர்கள், பொருளாளர் லயன் டிபிஏ ஸ்டான்லி ஆகியோர்கள் பதவியேற்றுக் கொண்டார்கள். பின்பு பேசிய லயன் எஸ் போஸ் அவர்கள், லயன் கிளப் சென்னை அவிஷ்கர் பொதுமக்களுக்கு நல்ல சேவைகள் செய்து வருகின்றார்கள். இப்பொழுது தலைவராக பதவியேற்றிருக்கும் லயன் எம்.எஸ். சையத் ஜாஃபர் அவர்கள் பொதுமக்களுக்கு கொரோனா நேரத்தில் இருந்து இப்போது வரை தினம் உணவு அளித்து வருகின்றார். மேலும் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார். லயன்ஸ் கிளப் சென்னை அவிஷ்கரில் புதிதாக ஆறு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டார்கள். பதவியேற்ற புதிய தலைவருக்கு லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். கலந்து கொண்ட நிர்வாகிகள்: Cabinet Secretary Lion C Meenakshi Sundaram, Cabinet Treasurer PMJF Lion S Sekar, Region Chairperson PMJF Doctor S Sureshkumar, Zone Chairperson Lion Thangaiah Murugesan, First Vice President Lion K K Pandurangan, LCIF Coordinator Lion B Sai Shankar, Membership Chairperson Lion Madhu மோகன் ராவ், Club Administrator Lion A Robert Wilson, Club Service Chairperson Lion Nasreen Jaffer, Marketing Chairperson Lion K Sukanya, Directors Lion J J Malathi, Lion L Sangeetha, Lion Azmatullah, Lion Ravi, Lion Asif, Lion Vijayaraj மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். லயன்ஸ் கிளப் சென்னை அவிஷ்கர் புதிய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைவருக்கும் சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Lions Clubs International District 324 எம்ல இருக்கக்கூடிய ஒரு வைப்ரண்டான club Lions Club of Chennai அவிஷ்காரோட new member induction, office bearers for the Lions Ticket 24-25 இன்னைக்கு ஈவினிங் நடந்திருக்கு. I am very glad to announce that Lion Jaffer has assigned and taken the president of Lions Club of Chennai Avishkar. Personally, I known him for quite some years. அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது down to the earth person and serving to the needy. இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து பசிப்பினி போக்குறது, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி. அதை வந்து இன்றைக்கும் நம்ம வந்து பிலோ பாவர்ட்டி பிபிஎல் கீழே இருக்கவங்க நிறைய நம்ம மக்கள் இருந்தாலும், அவர் வந்து அதை ரொம்ப ஒரு பேஷனாக எடுத்து சர்விங் டு the நீடிக்கு வந்து ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காரு. அதுலேயும் வந்து இன்னொரு விஷயம், தான் மட்டும் இல்லாமல் அவர் குடும்பத்தோடு இணைந்து அவங்களையும் இன்வால்வ் பண்ணி அந்த ப்ராஜெக்டை வந்து அவரே செல்ஃபாக குக் பண்ணி, ஒரு கடையில் போய் ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு ஃபுட்டு ஒருத்தர் கொடுக்குறதுங்கிறது எல்லாராலையும் பண்ண முடியும். பட் அவங்களே அதை வந்து குக் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டாக ஒரு மனித நேயத்தோடு அந்த பசிப்பினியை போக்கிட்டு இருக்காரு. My always my best wishes and congratulation for Lions Jafar அவர் இன்னும் நிறைய பதவிகளை அடையணும். டெஃபினட்டாக அவரோட இந்த assignment as a president of this wonderful club going to take the club to more heights. நிறைய விஷனரி வச்சிருக்காரு. அவர் கூட நான் டீப்பாக ஒரு 4-5 இயர்ஸாக நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன் after joining Lionism. Thank you for this opportunity. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள், நன்றி.
Outgoing President Lion Sai, incoming President Lion Jafar, and other members of Avishkar Club. I'm very happy to be here, part and parcel of this club, because Jafar, he came personally today evening and invited me and he said you have to come. But எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருந்தது நாளைக்கு. பட் இருந்தாலும் என்னை மதித்து இங்கே வர வச்சதுக்கோசரம், நான் வரணுன்றதுக்கோசரமே நான் இங்கே வந்தேன், லேட்டாக வந்தேன். பட் இருந்தாலும் I respect him and I respect their club members. ஏன்னா என் இன்விடேஷனில் என் பேரை வேறு சீஃப் கெஸ்ட்டாக போட்டுட்டாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் நான் வரலன்னா. அதே மாதிரி இந்த கிளப்பு வந்து ஆக்சுவலாக க்ளோஸ் பண்ண வேண்டிய கிளப்பு. ஆனால் இந்த கிளப்பை வந்து காப்பாற்றினது எனக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குது. அதனால் இவங்கெல்லாம் கோரலில் இருந்து வெளியில் வரும்போது புது கிளப் ஆரம்பிக்கணும்னாங்க. வேண்டாம் புது கிளப் ஆரம்பிக்கிறது, இந்த அவிஷ்கார் கிளப் க்ளோஸ் பண்ண போகிறாங்க, அந்த கிளப்பை நீங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணுங்கள், இல்லைன்னா எக்ஸ்ட்ரா டியூஸ் எல்லாம் கட்ட வேண்டியது வரும் அப்படின்ட்டு சொல்லி, அப்போது வந்து நம்ம ராபர்ட்டு, லாரன்ஸு, சாய், மதுமோகன் இவங்க மாதிரி ஆளுங்கக்கிட்டெல்லாம் நான் சொல்லி இந்த கிளப்பை வந்து ஸ்டடி பண்ணி இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லபடியாக நடத்துனாங்க. ஸோ இந்த இன்கமிங் டீமுக்கு I wish them all the very best. அதே மாதிரி லாரன்ஸ்க்கு ஆகட்டும், நம்ம ஜாஃபர் ஆகட்டும், அண்டு அதாவது பிஎஸ்டி டீமுக்கு, இவங்க 3 பேருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் எதாக இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் சப்போர்ட் இருக்குது. நாங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை போது நிச்சயமாக எங்ககிட்ட வந்து நில்லுங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் உங்களுக்கு. அதே மாதிரி எவ்ரி இயர் நம்ம டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எலெக்ஷன்ஸ் வரோம். அந்த மாதிரி அடுத்த ஆண்டு பார்த்திங்கன்னா நம்ம போஸ், இவர் தான் நம்ம போஸு, இவர் வந்து அடுத்த ஆண்டு வந்து கவர்னர். இவருக்கு உங்கள் கிளப்பு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு போஸ்ட் எடுத்து நல்லபடியாக பண்ணணும். அதே மாதிரி வர ஆண்டு கால எலெக்ஷன் விடிஜி 2க்கு நம்ம உதய சூரியன்ட்டு இவர் தான் கேண்டிடேட்டு. இவர் வந்து அஃபிஷியல் கேண்டிடேட்டு, அதாவது நாங்கள் டிக்ளேர் பண்ணுறது. ஸோ நிச்சயமாக உங்கள் கிளப்போட சப்போர்ட்டில் இவர் வின் பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் மாதிரி வைக்கிறேன். அதே மாதிரி ஜாஃபர் முக்கியமான போஸ்டெல்லாம் எடுத்து நல்லபடியாக பண்ணணும். And I wish this entire club all the very best. Thank you one and all.